எங்க பாண்டியம் எங்க?
Happy new year ஆமா ஆமா.
2025.
ஸோ 2025ல
Sir ரெண்டு நாளா பண்ணி பிராசா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க.
அது பண்ண காணமே. அதான், அதாவது 2025 இப்போ காட்டுறோம் வாங்க. இப்போ வந்து உங்களுக்கு வந்து சூப்பு, கிளி சூப்லாம் வச்சு தரோம்.
என்னது கிளி சூப்? ஆமா, வாயிலடி வாயிலடி சொல்லக்கூடாது மாமா.
சும்மா சொன்னா
ஏற்கனவே கிளிக்கு உங்க குடும்பத்துக்கு ஆகாது. ஒரு கிளியாலதான் இந்த குடும்பம் என்ன ஆச்சுன்னு தெரியும். திரும்பவும் கிளி சூப்பா.
செம டைமிங்.
பொரிச்சு வச்சிருக்கோம். ஆமா, அதாவது இன்னைக்கு 2025ல ஃபர்ஸ்ட் பிக்னிக் அவுட்டிங். நாங்கள் ஏற்காடுல இருக்கோம். இப்போ நாங்கள் பிக்கோ பார்க் போகிறோம்.
ஆமா, கிட்ஸ்க்காக
போலாமா?
பார்க்.
ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிட்ஸுக்காக தான் வந்திருக்கோம். அதனால போய் என்ஜாய் பண்ணுவோம்.
ஆமா, எல்லாம் கத்துங்க.
அம்மா, மொத்தம் எத்தனை கிட்ஸ் கூட்டு வந்தீங்க?
நாங்களா
6.
4.
15.
உங்களுக்கு சேர்த்து 5. ஆமா, என்ன சேர்த்துங்க.
டீச்சர் 15.
எல்லாம் ஒரே கிட்ஸ் தான்.
Okay bro.
Hello, கண்டிப்பா.
Hi bro.
Thank you.
Hello.
வாங்க.
நீங்க 4
ஆமா, ஒரே ஃபேமிலி.
5.
இப்போ வர இங்க இருந்து ஆரம்பிக்கும், அப்படியே பார்த்துக்கிட்டே போகணும். இங்க இருந்து
சரி, வித்தியாசமான கோயிலா
எல்லா கோழியும் இருக்கும், எல்லாரோட நாட்டு வகை கோழியும் இருக்கும். இது சைனா கோழி,
பாத்தீங்களா? கொச்சின் பந்தன் சிக்கன்.
பேந்தன் சிக்கன். இது சைனால இருந்து வர ஆரம்பிச்சிச்சு. இது
வாங்க, வேணா பாலிஷ் சிக்கன்.
சைனா கோழினே,
மண்டியில தானே
அவன் தலை மேல எப்படி இருக்கு பாத்தியா?
Polish chicken,
சிங்கம் கோழி.
பாத்தீங்களா? ஜப்பான் கோழி.
ஜாப்பனீஸ் பேந்தன்,
அதனால ஜாப்பனீஸ் மாதிரி குட்டியாவே இருக்கு.
ஏய் குட்டியா இருக்கு பாருடா கோழி பத்தியரா.
குட்டியா இருக்குமா?
சேவலை பாத்தியா?
அழகா இருக்குடா. அங்க இரு.
சேவமா குட்டியா?
எப்படி இருக்கு? சேவல்.
இது ஒரு பொமேரியன் கோழி.
இது வந்து இந்த கோழி.
என்ன கோழி?
இது வந்து நார்த் அமெரிக்கால இருந்து
வான்கோழி.
டர்க்கி. இது வந்து மாமா தமிழ் என்ன?
வான்கோழி.
வான்கோழி. வான்கோழி. நான் எங்க போறது?
இது பிரம்மா சிக்கன்.
பிரம்மா சிக்கன். பிரம்மா சிக்கன். இது யூஎஸ்ஏல இருந்து.
யூஎஸ். இதோட ஆரிஜின் யூஎஸ்.
ஆ,
வாங்க, கம்.
போனி காட்டுறேன். இது பேர் போனி. இது வந்து குதிரை கிடையாது. எப்படி இருக்கா பாத்தியா குட்டியா?
குதிரை குதிரை குதிரை.
தொடக்கூடாது, தொடக்கூடாது, தொடக்கூடாது.
போனி பாய் சாப்பிட்றேன்.
இவர் I might be beautiful but I am no angel, don't touch, I bite அப்படின்னு போட்டிருக்காங்க.
இது பேர் Fani. இது height எவ்வளோ வரும்? கடிப்பான்.
வாங்க, இப்பதான் பேர்ட்ஸ் பார்க்க போறோம்.
நாங்க பீக்கு பார்க்குக்கு வந்துட்டோம்.
ஆமா, ஸோ இதுல வந்து பறவைகள்லாம் இதாகும்.
பிக்கு பாக் பிக்கு பிக்கு.
பார்க்க போறோம்.
கவிஷ் அங்க பாத்தியா உள்ள? ஆ ஆமா ஆமா, அது கூட்டிட்டு போயிடலாம்.
ஹேண்ட்பேக் யார் சொன்னா? யார் சொன்னா? ஹேண்ட்பேக் அலோடு யார் சொன்னா?
வெற்றி மீது வெற்றி வந்து எங்களை சேரும். நம்ம வெளில இருந்து கிருமி எடுத்துட்டு கொண்டு போய் உள்ள கொடுக்க கூடாது அதுக்கு. அதனால
ஐயா இப்ப எங்கேயா போக போறோம்?
ஐயா, அப்ப குருவிகளுக்கெல்லாம் வந்து இறை கொடுக்க போறோம் ஐயா.
சாப்பாடு கொடுக்க போறோம்.
ஓகே, இது என்ன இது என்ன இது என்ன? இது காட்டு, இது என்ன? What is this?
இது கறிக்கடையில வந்து வெளியே கழுவி தண்ணின்னு நினைக்காதீங்க, இது சானிடைசர்.
சி
Sanitizing.
பறவைகளுக்கு எந்த ஒரு நோய் வரக்கூடாதுன்றதுக்காக.
இல்ல
சரி சரி, காலை கழுவிட்டு போங்க.
ஆமா, மிதிச்சிட்டோம்.
அப்படி தூக்கு.
வாங்க வாங்க வாங்க. ஆ, கிருமிகள்
அப்ப கால்ல இருக்க கிருமி.
சே, இது நல்ல சீட்டா? Key key key.
Are you guys excited?
But ஆனா இப்படி உள்ள கத்தாதீங்க, உள்ள இப்படி கத்தக்கூடாது, ஓகேவா?
பறவைகள்லாம் பயப்படும்.
You happy?
Happy. Very, very happy.
ஹாப்பியா?
Happy, happy.
Open பண்ணுங்க, ஓபன் பண்ணுங்க.
போலாமா?
போலாம்.
ஓ, Go go go.
Go go inside, go inside.
Fun பண்றோம்.
நீ ஒரு ஆள் பின்னாடி நின்றுக்கப்பா.
நானா?
இல்லை நீ முன்னாடி பாப்பா, பசங்களுக்கு நான் பார்த்துக்கிறேன்.
சே, எனக்காக நாஞ்சில் அண்ணாவே வீடியோகிராஃபர் ஆறாருப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
அண்ணா,
ஆனா எனக்கு ஒரு கஷ்டம் என்ன தெரியுமா?
எல்லா விளாகும் நான் எடுத்து தருவேன். ஆனால் எனக்கு எவனும் விளாக் எடுத்து தர மாட்டாங்க.
அப்படி இல்ல, இங்க இருக்க பறவைகளும் ஜோடியா இருக்கு, நீங்களும் ஜோடியா இருக்கீங்க, நான் மட்டும் ஜோடியே இல்லாம வர்றேன்.
நான் மட்டும்
ஜோடிய கூட்டிட்டு வரணும்னே.
எங்கடா அது?
ஃபுட் வாங்கிக்கோ.
வாடா வாடா, இங்க பாரு ஐயா.
அண்ணன் சொல்ல பாரு.
அது எடுப்போம்.
வாடா வாடா
கை தூக்கி வைங்க மாமா.
வாடா. யாரா வரீங்க?
வாடா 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 வாடா.
நீங்க வந்துச்சு வந்துச்சு.
ஏய் சூப்பர்
அம்மா என் கைக்கு
ஐயா, அவன் சூப்பர் கலர்யா.
சூப்பர்.
போடா. ஐயா ரே.
பண்ணிட்டா வந்துச்சா?
ஏய், அந்த கிளி ஏன்
வா வா வா, இங்க வா இங்க வா இங்க வா.
இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா செல்லம்.
ஏய் ஒரு ஒரு ஆளுக்கா மாறுதுப்பா.
மாலையா?
அப்படியே இழுக்கும். அருள போன வாட்டி ஆமா, கரெக்டா செயின் கிட்ட தான் ஏறுது.
செயின் செயின் பாத்து. மைக்கும் மைக்கும் பாத்து.
எப்படி
சூப்பர்.
அம்மா தான் வாங்கிக்கோங்க.
மாமா மாமா பட்டன் மாமா மாமா பட்டன்.
அது ஒன்று
வருது
பட்டன்
இந்தா
வருது
கடிச்சிருச்சு கடிச்சிருச்சு.
சரிங்க.
ஏய் பட்டனை கடி.
போடா, கை பிடிச்சி கை பிடிச்சி பிடிங்க.
ஏ அடிக்குதுப்பா.
கையில் எப்படி வைங்க, கையில் எப்படி வைங்க, எப்படி வைங்க.
ஐயே எல்போ எல்போ நீட்டு ஷோல்டர் காமிடா. ஷோல்டர் காட்டு. ஐயா
அண்ணனை கூப்பிடு. அண்ணனை கூப்பிடு.
மண்டையில பாருங்க.
அண்ணன்
மதிக்க பாருங்கப்பா.
இங்க பாருங்க,
நாஞ்சிலையா நாஞ்சிலையா மாங்குயிலே
இங்க திரும்புங்க திரும்புங்க மாமா.
வாங்க அண்ணங்கிட்ட.
இங்க பாருங்க மாமா,
இங்க பாரு அண்ணன் மேல எப்படி நிக்குது பாரு.
அழகா இருக்கு.
இங்க வர அக்கா மேல, அக்கா மேல சிகப்பு.
பஞ்சவர்ண கிளி நீ பறந்து போகையிலே
கை கை மட்டும் அப்படியே வைப்பா, அப்படியே வைப்பா, கொஞ்ச நேரம் வைப்பா. பிள்ளை மேல தம்பி
போகப்படாத.
மாமா பொட்டை புடுங்குது. அம்மா
மாமா
அங்க பாரு அங்க பாரு.
எடுத்தியா? எடுத்துட்டேன். பாப்பா பொட்டை வந்து புடுங்குதுடா பாப்பா.
டேய் என்ன பாக்குற, என்ன லுக்கு உனக்கு? ஒயிட்டி.
அந்த குட்டி மூஞ்சி திருப்பாரு.
அதுக்கு இது கொடுங்க, இது புட்டு கொடுங்க, புட்டு கொடுங்க.
அண்ணா கொத்துது கொத்துது கொத்துது.
எடுத்துடலாமா?
நான் எடுத்துக்க, நான் கொத்துது குத்துது குத்துது.
பயப்படாத.
வீடியோ
சூப்பர்மா.
இங்க பாருங்க, முடி நட்டுக்குச்சு.
போடா போடா.
அப்படியே போங்க, கூட்டு போங்க.
எப்படி
கவிஸ் கை நீட்டு.
அண்ணன் இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. அண்ணன் இப்படி கையை காட்டு, கையை காட்டு.
இங்க போடா இங்க போடா இங்க போடா.
இங்க வா, இங்க வாடா, இங்க வாடா, குட்டீஸ் வாடா. அங்க அங்க இரு. ஏய் சூப்பரா தம்பி மேல அங்க பாரு. தம்பி வீடியோ
கைஸ் எப்படி?
கைஸ் அழகா இருக்கு.
ஆமா வெட்டி விடுறான்.
அண்ணா நாஞ்சில் இவன் கையில கூட.
இந்தா குட்டி வாங்க, இதை வாங்கி.
சரி
நான் கொடுக்க மாட்டேன், நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன்.
இது எனக்கு தான் வேணும். போ அப்படி.
ஏன் என் போன்ல வீடியோ.
முகிலா அவன் கையில வாங்க. அண்ணா இது இவன் தம்பி கையில கொடுங்க. கவிஸ் இங்க வா, கவிஸ் இங்க வா, அண்ணா கையில வாங்கிக்கோ. அம்மாச்சி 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 இவர் வைக்கிறார். உங்களுக்கு தெரியுமா? நான் ஐடென்டிஃபை பண்ணி வருதா? வாங்க.
பாபா ஹாப்பி நியூ சொல்லு.
Happy new year. உனக்காக ஒரு நாள் கம்மல் போடாம வரேன், அப்ப விளையாடுற உன் கூட.
பஞ்சவர்ண கிளி
ஏய் சரியா பிளாக் மாதிரியா? ஸோ ஒவ்வொரு பேர்ட் கேஜா முடிச்சுட்டு இப்போ இங்கே வந்துட்டோம்.
இங்க பாத்தீங்களா மாமா, உட்பேக்கர் தானே?
உட்பேக்கர்.
உட்பேக்கர்.
ஏய் இந்த இந்த பாருங்க, சூப்பர்.
இங்க பாரு, மரங்கொத்தில மரங்கொத்தி எதுவுமே அழக்கூடாது.
ஆ வாங்க வாங்க. ஆ
வாடி வாடி வாடி.
கவி கவி இங்க பாரு.
எழுதுறீங்களா?
மாமா கையில இருந்து எடுத்து சாப்பிடுது.
இந்த நீ வாங்கிடா, நீ வாங்கிடா.
மாமா
சரி,
ஏய்
இந்த ஒரு நிமிஷம்.
அண்ணா இந்தா நாஞ்சல் தான் வாங்கிக்கிறியா?
ஆஞ்சியா வாங்கிக்கடா, வாங்கிக்கடா, தட்டை வாங்கிக்கடா, தட்டை வாங்கிக்க.
வாங்கிக்க வாங்கிக்க.
பாப்பா நீ வா.
இந்தா வர மாமா.
குட்டி இப்படி வாங்க, திரும்பிடா பாப்பா.
அங்க இருங்க, போய் பாருங்க.
அண்ணே
இப்படி வரதாங்க.
அங்க இருங்க மேடம். இப்போ வந்து நாங்க வந்து கிளிக்கு ஃபீட் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. அம்மாடியோ காக்கா உள்ள உட்காந்துருக்கு.
நம்ம பிள்ளை தான் அவனும். அவனும் ஒரு பறவை தானே. ஐயா அவன் வந்தா நல்லா இருக்கும். உட்பெக்கர் மரங்கொத்தி.
என்னன்னே தலையில ஒண்ணு இருக்கு. இல்ல சிந்தது மேல. எனக்கு சிந்தாலே பிடிக்காது, எனக்கு பிடிக்காது.
அது எனக்கு சிந்திருச்சு, அதனால அது பண்ணிட்டேன்.
சாப்பிடுங்களா சாப்பிடுங்களா.
இருக்கீங்க.
ஏதாவது ஹஸ்கி டாக்டர் போவோம்.
எனக்கு அதுதான் ஃபேவரட்.
டாக் டாக் இதுக்கப்புறம் இங்கேயும் சூப்பராக இருந்துச்சு. ஸோ எல்லா பறவைகளும் அழகாக வந்து இது பண்ணுறது. குழந்தைகளுக்கு இதெல்லாம் பெரிய விஷயம். நம்ம அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா காலைல எந்திரிக்கும் போது சிட்டுக்குருவி சவுண்டு கேட்டு தான் எந்திரிப்போம். மைனா அங்கங்கே கத்தி தெரியும். ஆனால் இப்போ அந்த உலகமே மாறி போச்சு.
ஐயா அதெல்லாம் தாண்டி நமக்கு தெரிஞ்சது வெறும் சிட்டுக்குருவி பச்சைக்கிளி. ஆனா இவ்வளவு பேர்ட்ஸ் இருக்கு, நீங்க வந்தப்பதான் தெரியுது.
அது பேர் என்ன தெரியுமானே?
எப்படி
உட்பேக்கர். மூக்கு நீளமா இருக்குல்ல,
அப்படின்னா
மரங்கொத்தி
மரங்கொத்தி பறவை.
அப்படியா மரத்தை கொத்திட்டே இருக்குமா?
அவன் தான்.
அதேதான்.
ரெண்டு தான் இருக்கு.
கோழியா?
கிளி இல்லாம கோழி இல்லாம ஒரு வித்தியாசமான ஐட்டமா இருக்கேன்.
ஒருவேளை நெருப்பு கோழியா இருக்குமோ?
இல்ல
சூப்பரா இருக்குவா.
இதுக்கு எக்ஸசைஸ் வாக்கிங் போகலான்னு நினைச்சேன். ஆனா நல்லா வாக்கிங் எனக்கு.
ஆமா. ஸோ இன்னைக்கு எனக்கு வந்து பிக்கு பார்க்ல தான் வாக்கிங்.
ஆமா,
ஐயா யாரு தெரியுதா?
கலர் கோழி.
ஐயா யாரு தெரியுதா? கந்தசாமி, கந்த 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 கந்தசாமி,
நான் சத்தியமா நினைச்சேன், நான் சத்தியமா மனசுல நினைச்சேன்.
அவனாவ
கந்தசாமி கொண்ட கொக்கரக்கோ.
கோழியா?
ஆ
உள்ள போங்க, உள்ள போய் பாருங்க, போங்க. உங்க யாருங்க இருப்பான் உள்ள போய் ஒரு தொட்டி ஒண்ணு வாங்கி வைங்க.
சிவப்பு மீன். ஆ நல்லா இருக்குல்ல
ஏ ரொம்ப நல்லா இருக்கு இந்த மாதிரி செட்டப். அங்க பாக்க, அதெல்லாம் பாக்க. அந்த மாதிரி மரம், அந்த செடி நல்ல மீனை போட்டு வைக்கணும்.
மரம் அந்த மாதிரி. அதில் பாருங்க, நல்லா நீர்வீழ்ச்சி மாதிரி வருது.
என்னடா வாங்கல, இது வாங்க, இது இதை பாரு, அந்த நீர்வீழ்ச்சி
நீர்வீழ்ச்சி அது ஏதோ சாண்ட் மாதிரி போட்டிருக்காங்க, அது நீர்வீழ்ச்சி மாதிரி வருதுயா.
சூப்பரா இருக்குல்லையா?
நல்லா இருக்குல்ல
ஐயா இந்த செட்டப் ஒண்ணு ரெடி பண்ணீங்க
ஐயா? நான் இங்க வந்து உங்க வேலைக்கு ஆள் இருக்காங்க, கழுவி விடுவாங்க.
மெயின்டெனன்ஸ் ஹை.
நம்ம பொண்டாட்டி அந்த மாதிரி கழுவ மாட்டாங்க, அதுதான் மாட்டிக்குவோம்.
இல்லையா? பண்ணுவாங்க.
கத்துறோம், அதான் வித்தியாசம்.
வாங்கண்ணா.
நீங்க வாங்க.
லாஸ்ட் டைம் இவனை தான் போட்டோ எடுத்தோம் நம்ம.
எங்க அம்மா எடுக்கிறேன் உன்னை வீடியோ. எங்க
ஆமா, இவனை மட்டும்
என்னடா
புசு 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 விளையாடு.
புடிச்சீங்கன்னா.
என்னடா ஸ்மெல் பார்க்குறேன்.
ஓ அண்ணா வேணாம், நான் கையில ஹேண்டில் பண்ண மாட்டேன்.
கவிஸ் விளையாடு, சும்மா விளையாடு கவிஸ்.
மாமா இது பிஸ்கெட் தராங்க, வேணுமா? பிஸ்கெட் தராரு.
மேடம் இது அவங்க மட்டும் தான் டாக்ஸ், நாங்க டாக்ஸ் இல்ல. நீங்க எங்க கூட இந்த ஊருங்களா?
கவிஸ் விளையாடு. எங்க பாரு அம்மா.
ஸ்னோ.
அப்படிங்களா? இவங்க மதுரை தான் ஐயா, உங்க ஊர் தான்.
ஆ வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? மதுரையில் எங்க?
மதுரையில காரியம்.
என்னடிமா என்னடிமா என்னம்மா?
காரியாபட்டி. ஆமா. ஓ
டாக் பிரெக்னன்ஸா இருந்தா சென்ஸ் பண்ணும், அதுங்களுக்கு வந்து தெரியும்.
அப்படியா? ஓ
வந்து கிட்ட வரும், ஸ்மூச் பண்ற மாதிரி வரும், அது அப்படியே அந்த கியூட்டா பண்ணும்.
கிராக் அண்ட் ரோல் அப்படின்ற மாதிரி சாப்பிடு.
பிஸ்கட் எங்க யார் தரா?
என்னடா அதுக்குள்ள முடிச்சிட்டா? அதுக்குள்ள முடிச்சிட்டா?
பிஸ்கட் யார் தரா?
பாருங்க அழகா.
போயிட்டான். இப்படி மேலே தூக்கி.
மேல வச்சு கொடுக்கணுமா? இங்க வாங்க
பாட்டி, உங்க பேர் மீனாட்சி தானே? நீங்க இல்லையா?
மேடம்.
அப்ப அந்த இது பார்த்தாங்களா? அந்த பாட்டி பேர் என்னது?
வருது வருதுடா, டேய் வருதுடா.
மாடு பார்ப்பாங்கல்ல.
மாமா வருது மாமா. மாமா பயமா இருக்கு, மாமா பயமா இருக்கு எனக்கு, எனக்கு பயமா இருக்கு.
பயமில்ல இல்லை, நீட்டு நீட்டு
நீங்க
இந்தாங்க மாமா குடு மாமா, பயமா இருக்கு மாமா.
நீட்டு ஏமாத்தக்கூடாது, அப்பதான் இதாகும். இங்க கையோட கடிக்கிறா, கையை கடிக்கிறாரு.
அப்பா நான் அடிக்காதீங்க பாவம்.
நீ தான் வந்து வாங்கிக்கிறோம்.
எதுக்கு ஏமாத்துற?
அம்மா கையோட பிடிக்குமா?
நான் அந்த பெருவரில் இப்படி பாரு.
ஆமா. ஆடு ஆடுக்கு பாருங்க, ஆடுக்கு பாருங்க.
ஆட்டுக்கும் இதேதான் வச்சுக்கனால.
இந்தா குடுக்குறேன், பாருங்கம்மா, குடுக்குறேன்.
கொடுங்கக்கா,
எப்படி இருக்குன்னு
இந்தா.
சரியான கும்படா.
ஐயோ இவங்க பிச்சு பிச்சு லாஸ்ட் டைம் நம்ம நீட்டமா வச்சிருந்தோம்ல.
வாயில வச்சு கொடுத்துங்க. சூப்பர்.
கிட்ட போ நவனி, கிட்ட போ.
போடு ஜனவு.
இங்க பாருங்க, இங்க வா, இங்க வா, நான் தரேன், நான் தரேன்டி உனக்கு, நான் தரேன், நான் தரேன், நான் தரேன் உனக்கு.
அது ரொம்ப
அதை விட குட்டியா ஒண்ணு இருந்தது.
ஏய் ஒண்ணு வேணுமே, அது ரொம்ப அது பாவம். இங்க கொடுங்க.
அவன் போக மாட்டேங்குது.
You want give this? ஓ அது வருது. ஏய் ஒரே ஒரு முட்டைக்கோஸ் வாங்கிட்டு வாடா.
எவ்வளோ குட்டியா கியூட்டா இருக்கு.
அச்சச்சோ என்னம்மா இங்க குடி, கொடுக்குறியா? ஒரு நிமிஷம். இங்க பாரு, இங்க பாரு, அத்தை பிடிக்கிறேன் பாரு. ஒண்ணும் இல்லை, இங்க பாரு.
எனக்கு பயம் இல்ல.
ஆ கூடு, இங்க பாரு.
இருக்காங்களா?
உப்பு கருவா சாங் பண்ணலாம்.
ஏய் இங்க வாடா.
ஏ ப்ரோ
அப்படியா? ஏய்
ஹலோ
அவன் நாங்கள் ஏற்காடுல மீட் பண்ணோம். It's feeding time. எல்லாருமே தயிர் சாதம் சாப்பிட்றாங்க. தயிர் பால் சாதம்.
இது வந்து என்னுடைய குழந்தைக்காக.
ஆஹா,
என்ன குழந்தை?
என் குழந்தையா? நான் கட்டிட்டு வந்த குழந்தைக்காக.
ஓ அப்படி போறீங்களா?
இது மரியாதை
பாரு, நான் உள்ள இருக்க குட்டிக்குன்னு நினைச்சேன்.
மரியாதை.
அட பாவிகளா.
ஒரு காலத்துல டூர் வந்தா ஏதோ வாங்கிட்டு கையில அடிக்கிற பாரு. இப்ப பார்த்தா பொம்மை விளையாட்டு சாமான்லாம் வாங்க வேண்டிய சூழல் வந்துருச்சு.
ஆமாய்யா, மரியாதைக்கு இது ரொம்ப பிடிக்கும்.
இதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கை அப்படிதான்.
ஆமாய்யா,
இல்லை ஃபீடிங் பாட்டில் தான் வாங்கணும், வேற பாட்டில் வாங்க முடியாது.
ஃபீடிங் பாட்டில் என் குழந்தைக்கெல்லாம் கிளாஸே ஊற்றி.
தூங்குறாங்க. ஹலோ, தூங்குறாங்களா?
அப்படியா? ஏய் அப்படியே ராவா.
ஏய், ஓடுனீங்கன்னா பின்னாடியே ஓடி வரும். ஓடியாங்க.
முகிலா. ஆமா, அவன்
ஆஃப்டர் பிக்கோ பார்க், ஸோ செம்ம ஃபன் ஃபுல்லாக இருந்துச்சு.
சூப்பர் ஃபன்னா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சுனே.
எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சுனே. சூப்பரா இருந்துச்சுனே.
ஆமாம், பேர்ட்ஸு, அப்புறம் விலங்குகள், அந்த நியூ இயரோட முதல் நாள் அந்த இயற்கையோடு, ஆமாம், உயிரினங்களோடு கொண்டாடுறது வந்து ஒரு செம்ம ஒரு அல்டிமேட்டாக இருந்தது.
ஆமா. டிஸ்டர்பா இருக்கு சவுண்ட்ல.
மூடிடு. ஆமாம், ஸோ இப்போ தான் பேக் டு the room. செம்மையாக இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறோம்.
பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ungal Pandiyamma channel மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பெல் பட்டன் கிளிக் பண்ணாதான் வீடியோட நோட்டிபிகேஷன் வரும்.
எப்படி? பாய்.